இதான் என் காலில் இன்னைக்கு எந்த நிலைமைக்கு இந்த விரல்லாம் பாருங்க, ரத்தம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? மீன் எல்லாம் போட்டு வச்சிருக்குது.
ஒருத்தனை சாவு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டையில் மீன் பிடிக்க போகிறோம். இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு. அதனால் நாளைக்கு வந்து நாளைக்கான பிளானை இன்னைக்கு டிசைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இடம் தான் இந்த மீன் குட்டை. மீன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். மீன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த இடத்துல நிறைய மீனை வாங்கி விட்டோம். ஆயிரக்கணக்கான குட்டி மீன்களை வாங்கி விட்டோம். வாங்கி விட்ட மீன்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும்போது நல்லா பெருசாக ஆயிடுச்சு. தண்ணி குறைய குறைய பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்க மீன் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டு மிச்சம் வச்சிருக்க மீன் மட்டும் தான் நமக்கு இப்போ அந்த மீன் இருக்கா, அதுவே இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா மீன் நிறையவே இருக்குது. ஒரு பத்து கிலோ மீன் கிட்ட இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூண்டிலே தேவை கிடையாது, கையிலே பிடிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி இருக்க தண்ணியில் நிறைய மீன் இருக்குது. இப்போ சாம்பிள் மீன் நான் ஒன்று பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரமாக விளையாடிட்டு தான் இருந்தோம் மீன் பிடிச்சிட்டு. நல்லா சாயந்தரம் டைம் ஈவினிங் நல்லா ஒரு கிளைமேட் சூப்பராக இருக்குது. பறவையெல்லாம் பறந்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் தான் இப்போது. சரி வாங்க மீன் பிடிக்க போகலாம்.
அண்ணே வாங்கண்ணே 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 இருக்குண்ணே மீன் இருக்குண்ணே.
சரியா, தூண்டிலே தேவை கிடையாது, கையே நம்மளுக்கு ஆயுதம் இப்போ.
அண்ணே துள்ளுதுண்ணே. நான் இதோ பண்ணு இதோ பண்ணு.
புடிச்சியா? புடி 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 விட்டியா? எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா நம்ம கையில டச் ஆகி தான் தப்பிக்குது. அதுல ஜிலேபி மீன்றதுனால கையை நல்லா கீக்குது, அதனால சரியா பிடிக்க முடியல. ஆனாலும் பிடிக்கல, பிடிக்க தெரியல எனக்கு சரியா மீனை. சரியா மீன் பிடிக்க தெரிஞ்சா அதை அப்படியே அமுக்கிடுவாங்க. என்னால அது சரியா அமுக்க தெரியல, அதனால எஸ்கேப் ஆயிடுது என்கிட்ட இருந்து.
ஐயோ
என்னடா
அண்ணா குட்டி மீன் மாட்டிருக்கண்ணே.
குட்டி மீனா
ஆ
பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பெரிய புடி தான் பிடிக்கிற, பெரிய மீனை பிடியாண்டா. பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒரு இருக்கிறதுலே ரொம்ப சின்ன மீன்னா இதுதான். இது சரியான முறையில் தீனி இது சாப்பிட்றதுனால இந்த மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு ஒரு மீனுமே ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அந்த மீனையும் இப்போ காட்டுறேன். எனக்கு மீன் பிடிக்க தெரியல, இதே தம்பி தான் பிடிச்சான். அது வரான் அவன் தான் இப்போ பெரிய மீனை தேடிட்டு இருக்கான் வலை வீசி. இந்த மீன் இப்படி இருந்தால் சேஃபாக இருக்காது. நாளைக்கு இதை கிணத்துல புடி கிணத்துல பிடிச்சி விட்டுடலாம்.
ஆ மாட்டிச்சு மாட்டிச்சு ஆ மாட்டிச்சுங்க மாட்டிச்சுண்ணே. என்ன பிரச்சனை?
இங்கேயே விட்டால் சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சு.
ஐயோ
புடி புடி ஏய் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சு.
மாட்டிச்சுண்ணே.
அதனால இருக்க தண்ணி மொத்தமே குறையறதுனால மீன்களும் சேர்ந்து அந்த தண்ணியிலே அதிக பெருத்துச்சு. கம்மியான தண்ணியில அதிகமான மீன் பெருத்ததுனால போகிற வரவங்கெல்லாம் பார்க்கும்போது மீன் நல்லா துள்ளி துள்ளி விளையாடுறத பார்த்ததுனால இருக்கவங்க இந்த சு இந்த சரௌண்டிங்கில் இருக்க பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாரிட்டு போயிடுறாங்க மீன். இந்த பாருங்க புடவெல்லாம் பாருங்க, பார்த்தீங்களா புடவை வலை எல்லாம் போட்டு அன்லிமிட்டடான மீன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நான் மாட்டிச்சுண்ணே மாட்டிச்சுண்ணே மாட்டிச்சுண்ணே
இப்போ பேலன்ஸ் இருக்குதா நமக்கு இந்த மீன்.
நான் மாட்டிச்சுண்ணே.
எம்மா பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க. இதே எனக்கு சரியா புரியுதா கேக்குது. ஏய் அந்த பிளேடு பிளேடு இல்லை ஜிலேபி. ஆ விட்டுறேன் விட்டுறேன், கொஞ்ச நேரம் விட்டுறேன். சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க, அவங்களுக்காக கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணு டைம்.
ஆ காமிங்க.
ஆகா ஓப்பன் பண்ண வாய.
என்னங்க பாய் போட்டு போறீங்க.
இந்த முள்ளு தான் கையை கீக்கிறது, என் காலை கீச்சிருக்கோம். அந்த வீடியோ காட்டுறேன்.
இதோ எந்த முள்ளு, அதை ஒரு கை கீழே ஒரு முள்ளு இருக்கும், கைடுங்க. இங்க பாருங்க எந்த முள்ளு இங்க தெரியுதுங்களா? முள்ளு
கையில் பல இடத்துல பிளேடு போட்டிருக்கேன், அதுவும் இல்லாமல் காலில் வேற போட்டுச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க முள்ளு போட்டுடலாமா?
வீடு வீட்டு இப்போ வீட்டுக்கு நாளைக்கு நம்ம வயிற்றுக்குள்ளே இருப்பாங்க இவங்க.
ஏன்னா வீட்டுக்கு போயிடலாமா?
ஏ பொறுமையா விடு, விடு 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 விடு.
ம் வீட்டு வீரத்தை வீரத்தை காட்டுறேன் வாங்க. நீங்க வாங்கிக்கோ போங்க, நீங்க வாங்கிக்கோ.
கிட்ட ஏய் விட்டான்டா, என்னடா போக மாட்டேதே. ஆ சூப்பர், போயிடுச்சு. இப்போ இருக்க கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு அற்புதமாக இருக்குது. இங்கேயே என்ஜாய் பண்ணலாமா போல இருக்கு. ஏன்னா ஒரு நாலு பேர் தான் வந்திருக்கோம், அதனால என்ஜாய் பண்ண முடியல. கூட ஒரு பத்து பேர்கிட்ட வந்தோம்னா சந்தோஷமாக இருந்திருப்போம். சரி பரவாயில்ல, நாளைக்கு சாயந்தரமாக வருவோம். நாளைக்கு மதியமே வந்து மீன் பிடிக்க போகிறோம். அதை ஒரு லைவ் வீடியோ நான் போடுறேன், அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க என்னடா இவனுக்கு ஜாலியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னடா ஊரில் ஜாலியாக தானே இருக்கேன்னு சொல்லிட்டு. கவலைப்படாதீங்க, நீங்களும் வாங்க எங்கள் கூட, சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம ஃபீல் பண்ணாதீங்க. எப்போ வேணாலும் வாங்க வில்லேஜுக்கு. Welcome to village. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் சிட்டியில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், கிராமத்துலேயே இந்த மாதிரி இடம் கிடைக்காம இருக்கலாம். கவலைப்படாதீங்க. Welcome to village. வாங்க, எப்போ வரவேற்கிறோம், வாங்க, சந்தோஷமாக நம்ம விளையாடலாம். யா யார் வேணாலும் வாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிடிக்க போய் தான் என் காலில் இன்றைக்கி எந்த நிலைமைக்கு இந்த விரல்லாம் பாருங்க, ரத்தம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. மீன் எல்லாம் போட்டு வச்சிருக்குது பிளேடு.
எங்க ஒருத்தனை சாவ சொல்லுங்க.
என்னையாடா பிடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு தெரிச்சிச்சு. நாளைக்கு தான் இவங்களை ஒரு வழி பார்க்கணும். தண்ணியெல்லாம் இருக்க தண்ணியெல்லாம் எல்லாம் மொண்டு மேலே ஊற்றிட்டு எல்லா மீனையும் பிடிச்சி நாளையோட காலி. பார்த்தீங்கன்னா இந்த குட்டையில் ஒரு ஆயிரக்கணக்கான மீனை விட்டோம். சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாத காரணத்தினால யார் வேணாலும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி மிச்சம் மீறது தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு
போய்தா போறா.
ஏ திருப்பி நாச்சாலும் வரும்பா, திருப்பி நாச்சாலும் வரும். அட்ரா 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 விடாதா. ஏய் எல்லாம் சேர்ந்து அடிங்கடா அவனா, ஓடுறா ஓடுறா.
மீன் ஜிலேபி மீனை பிடிச்சா அது அதோட முள் வந்து நம்மளை எதுவுமே பண்ணாது, கீக்காதுன்னு சொன்னான். என்ன நிலைமைக்கு ஆளாக்கிட்டான் பாருங்க.
யோ, அங்கே பாட்டிலோடு இருந்து அதில் கீச்சினியா போயிரு.
பாட்டிலோடு பாட்டிலோடு இங்கே கிச்சுதா, இங்கே எப்படி கிச்சுதா?
அது சின்ன பாட்டிலோட இருக்கும், பெரிய பாட்டிலோட இருக்கும்.
ஆ சும்மா வீட்டில் நான் பாட்டுன்னு வெட்டியாக உட்காந்துன்னு இருந்தேன். சும்மா இருக்கிறவனை வந்து மீன் பிடிக்கலாம் வான்னு அவன் கா தண்ணியில் காலை வைக்கல. என் க என் காலை தான் எடுத்து போய் தண்ணியில் வச்சான்.
ஏன்னா கரண்ட் கிரண்ட் வந்து டெஸ்ட் பண்ணேன்.
சும்மா இருந்தவனுக்கு என்ன பரிசு கொடுத்துக்கிறான் பாருங்க.
ஏய், அது குங்குமத்தை கொஞ்சம் தொட.
பார்த்தீங்கன்னா குட்டையில் நம்ம வாங்கி விட்ட மீனை அது நமக்கே திரும்பி விட்டமினாக இப்போ மாறப்போகுது. இப்போ இல்லை, நாளைக்கு நாளைக்கு மதியம்லாம் அது விட்டமினாக மாறும் நமக்கு. வா.